இவர் அனில் அகர்வால் ஸ்டெர்லைட் ஓனர் போல ஓனர் ஸ்டெர்லைட் உரிமையாளர் அனுதாபம். தூத்துக்குடி கலவரத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு எனது அனுபவங்கள் அனுதாபங்கள். ஏதோ ஒரு அம்மா அருணா ஜெகதீசனா யாரோ பயங்கரமாக சொல்லி காட்டினாங்க, ஒரு ஆணையம் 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 ஆணையம்னு. அந்த ஆணைய அறிக்கை என்னாச்சும் கிடையாது, தெரியல. எல்லாத்த விட மிகப்பெரிய கொடுமை இந்த நிலத்தடி தண்ணீர் திருடன விவசாயிகள்லாம் நல்லா ஒழுங்காக விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தான். இவன் வந்து ஒரு டேங்கர் இருபத்தஞ்சாயிரரூவா கொடுத்து தண்ணி வாங்க ஆரம்பித்தான். அவ்வளோதான். தூ தூத்துக்குடி மாவட்டத்தில் எல்லா விவசாயியும் விவசாயத்தை விட்டுட்டு த நிலத்தடி தண்ணீர் திருடி விற்க ஆரம்பிச்சிட்டான் விற்க ஆரம்பிச்சிட்டான். நிலத்தடி நீர் நிலத்தடி நீர் காலி. அதுக்கப்புறமா தான் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டில் என் போராட்டத்தை ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் போய் தகராறு பயங்கரமாக கலாட்டா பண்ணிட்டு வந்தேன். அரெஸ்ட்லாம் பண்ணாங்க. நிலத்தடி தண்ணீர் நாசமாக போச்சு. ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு நான் லெட்டர் போட்டேன். இந்த அனில் அகர்வால் வேதாந்தாவை திறக்க சொல்லி கேட்டிருக்கான். ஸ்டெர்லைட்டை தண்ணீர் பிரச்சனையை முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவனுக்கு உத்தரவு கொடுங்க, எதாவது பண்ணுங்கள். தண்ணீர் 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 போட்டு லெட்டரெல்லாம் அனுப்பிச்சேன் அவனுங்களுக்கு. அதனால தான் மூடிட்டாங்க. இவனை அங்கே திறக்க விட்டிங்கன்னா அதை விட கேவலம் ஒன்றும் கிடையாது. ஜெய்ஹிந்த். ம்.